அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுகை, மோனை, இயைபு ஜென்ரல் பொது தமிழில் இலக்கணத்தில் அடுத்த டாப்பிக்கான எதுகை, மோனை, இயைபு தொடையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இலக்கணத்தில் பார்க்காதவங்க, இலக்கணத்தில் டாபிக்ஸ் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம பொது தமிழில் டெய்லியுமே வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் பொதுத்தமிழ் படிக்கிறவங்களா இருந்தால், group 4 படிக்கிறவங்களா இருந்தால் பிளேலிஸ்ட்டில் ரெஃபர் பண்ணி முந்தைய டாபிக் வந்து பார்த்துக்கோங்க. சரி, இன்றைக்கி வந்து நம்ம எதுகை, மோனை, இயைபை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு முக்கியமான தலைப்பு இலக்கணத்தில். ஸோ அப்போ மோனை, ஃபஸ்ட்டு மோனையை பற்றி பார்ப்போம். மோனை அப்படின்னா என்னென்னா, செய்யுளில் ஓரெழுத்து, செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வருவது. மோனை அப்படின்னா முதல் எழுத்து அப்படின்னு அர்த்தம். அது நான் வச்சுக்கோங்க. மோனை அப்படின்னா முதன்மை அர்த்தம். ஓகே, முதன்மை, மோனை அப்படின்னா முதல் எழுத்து. அப்போ ஒரு செய்யுளில் ஒரு அடியில் முதல் எழுத்து ஒன்றி வருவது. சரியா? இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள், தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்குது. இந்த இடத்துல இந்த குறளில் பார்த்தீங்கன்னா தன்னெஞ்சு தா முதல் எழுத்து தாவும், இங்கே ரெண்டாவது அடியில் முதல் எழுத்து தா. அடி அப்படின்னா இதுதான் அடின்னு அர்த்தம். ஓகே, அடுத்தடுத்து வர்றது அடி, ஒரே இது வர்றது சீர். சரியா? இங்கே வந்து ஒரு ஃபஸ்ட்டு அடியில் முதல் எழுத்து தாவும், இரண்டாவது அடியில் முதல் எழுத்து தாவும் ஒன்றி வருது. சரியா? தா, அதான் முதல் எழுத்து தாவும், முதல் அடியில் முதல் எழுத்தும் இரண்டாவது அடியில் முதல் எழுத்தும் தாவும் ஒன்றி வந்திருக்கு. அப்போ இந்த முதல் அடி இரண்டாவது அடி முதல் எழுத்து, முதல் இரண்டு அடியில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து அடிமோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஒரு அடியில் முதல் அடியில் முதல் எழுத்தும் இரண்டாம் அடியில் முதல் எழுத்தும் ஒன்றி வந்தால் அது வந்து அடிமோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சீர்மோனை. ஓகே, சீர்மோனைன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. சீர்மோனை அப்படின்னா என்னென்னா, ஒரே சீர், அதாவது இதுதான் சீர், ஒரே லைனில் வந்து அதுதான் சீர். ஓகே, அடுத்தடுத்து வந்து அது அடி. ஸோ அடுத்தடுத்து வர்றதுல அடியில் வந்து முதல் எழுத்து ஒன்றில் வந்தால் அது அடிமோனை. இதே ஒரே சீரில் முதல் எழுத்து ஒன்றில் வந்தால், இங்கே பாருங்கள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபர்ஸ்ட் எழுத்து முதல் எழுத்து ஒன்றில் வந்திருக்கு. இது வந்து சீர்மோனை. அப்போ சீரில் முதல் எழுத்து ஒன்றில் வந்தால் அது சீர்மோனை, அடியில் முதல் எழுத்து ஒன்றில் வந்தால் அது வந்து அடிமோனை. அப்போ முதல் எழுத்து ஒன்றில் வந்தால் அது மோனை, அவ்வளோதான். சரியா? அடுத்து இணை மோனை. இணை மோனை அப்படின்னா என்னன்னா, ஒரே அடியில் முதல் இரு சீர்கள், ஒரு அடியில் முதல் இரு சீர்கள், அதாவது இந்த கடிந்தன்றது ஒரு சீர், கடிந்தோரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீர். ஸோ இதில் முதல் இரு சீரில் முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கா, முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கா, அதுதான் சீர்மோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இணை மோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? முதல் இரு சீர்களில் முதல் எழுத்து ஒன்று வந்தால் அது இணை மோனை. ஒரே சீர்களில் நான்கு சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது சீர்மோனை. முதல் இரு அடிகளில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து அடிமோனை. அவ்வளோதான். அடிமோனை, சீர்மோனை, இணைமோனை சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா?
இது மோனை. அப்போ மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது, ஒன்றி வருவது. அடுத்து எதுகை. எதுகை அப்படின்னா என்னென்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. ஓகே, ஒரு சீர்களிலோ அடிகளிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை தொடை. அப்போ முதல் எழுத்து வந்தால் ஒன்றி வந்தால் அது மோனை தொடை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை தொடை. ஸோ அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது அடி எதுகை. ஸோ ஒரு அடியில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து அடி எதுகை. அதே ஒரு அடியில் இரண்டாம் எழுத்து, ஒரு சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து சீர் எதுகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே தான். ஓகே, அங்கே முதல் எழுத்து பார்த்தோம், இங்கே இரண்டாம் எழுத்து பார்க்குறோம். மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா இரண்டாம் எழுத்து. இங்கே பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த அகரல கா இரண்டாம் எழுத்தும் பகவனில் கா இரண்டாம் எழுத்தும் ஒன்றி வருவது இது வந்து எதுகை தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து. நம்ம மனிதர்கள் வந்து கை வந்து ரெண்டு இருக்குது. ஓகே, ரெண்டு கை இருக்குது. அப்போ ரெண்டாவது எழுத்து தான் கை. ஓகே, அதாவது ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து மோனை. அவ்வளோதான். சரியா? அடுத்து முரண். ஸோ மூணாவது வந்து முரண் வந்து பார்க்க போகிறோம். முரண் அப்படின்னா என்னென்னா ஒரே தொடரில் முரண்பட்ட சொற்கள் அமைந்தால். ஓகே, ஒரே தொடரில், இப்போ இதுதான் ஒரே தொடர். சரியா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் வந்து இருக்குது. இதில் முன் பின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தையும் ஆப்போசிட்டில் இருக்குது. ஓகே, முரண்பட்ட சொற்கள் இருக்குது. அப்போ இது இந்த மாதிரி ஒரே தொடரில் முரண்பட்ட சொற்கள் வந்து அதுதான் முரண் தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நான் வச்சுக்கோங்க. சரியா? ஒரே தொடரில் முரண்பட்ட சொற்கள், அதாவது ஆப்போசிட் வேர்டு. ஓகே, எதிர்ச்சொல் வந்து அதுதான் முரண் தொடை. முரண்பட்ட சொற்கள் வந்து அதுதான் முரண் தொடை சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அது எப்படி வரலாம்? சீர்களிலோ பொருளோ சீர்களில், ஓகே, அடிகளிலோ சீர்களிலோ சொல்லோ பொருளோ முரண்பட்டு அமைவது முரண் தொடை ஆகும் சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து முரண் தொடை. அடுத்து இயைபு தொடை. இயைபு தொடை அப்படின்னா என்னன்னா செய்யுளில் அடிகளிலும் சீர்களிலும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ ஒன்றி வருவது. ஓகே, அதுதான் இயைபு தொடை. அப்போ முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, முரண்பட்ட சொற்கள் வந்தால் முரண் தொடை, இறுதி எழுத்தோ அசையோ சீரோ ஒன்றி வந்தால் அது வந்து இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும், கண்டி பேரண்ட தண்டலை நாடும், கனகமுன்றில் அணை வினை யாடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல டூம் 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 அப்படின்னு இறுதி எழுத்து வந்து ஒரே இதில் வந்து அடிகள் வந்து ஒரே இதில் வந்து வந்திருக்கு. இதே சீரில் வந்தாலும் இது கரெக்டு தான். சரியா? இவங்க வந்து அடியில் வந்து ஒரே எழுத்து இறுதி எழுத்து வந்து ஒன்றி வந்திருந்தனால இது வந்து இயைபு தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ எதுகை, மோனை, இயைபு, முரண் அப்படின்னு சொல்லிட்டு 4 இருக்குது. சரியா? இப்போ மோனை, எதுகை, முரண் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. எதுகை, மோனை, முரண் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். ஸோ அது வந்து அந்த 8 வகைப்படும். அதில் முக்கியமானது இயைபு, மோனை, எதுகை வந்து 3 கான்செப்ட் பார்த்தோம், முரண். ஸோ 4 வந்து பார்த்துட்டோம். இந்த 4லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் TNPSC group 4ல் இலக்கணத்தில் ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.